At the 77th Independence Day celebrations, we now invite the Honorable President of the Democratic Socialist Republic of Sri Lanka, Anura Kumara Disanaka, to address the nation. இனிய வணக்கம் கௌரவ பிரதம அமைச்சரே கதாநாயக துமணி சபாநாயகர் அவர்களே பிரதமர் நீதி அரசரே பகநாயக துமணி எதிர்கட்சி தலைவரே

හන්புකරිය තாய்මාර්ගල තන්දේර සකෝතර සකෝතරගෙල පල්ේ කළේ. ඉත් අඩවෙයිනග මෙගවම් තනිත්තුවමාන සුවන්දරත්තැත්තයේ කොඩාතනේ වර්ලාට පර්ොண்டு, பதிலாக இத்தடவை நாங்கள் கொண்டாடுவது எதிர்காலத்தை நாட்டின் மத்தியிலும் இருக்கின்ற மக்கள் எதிர்காலத்தில் வளமான இலங்கை தேசத்தை பற்றி நவீன இலங்கை தேசத்தை பற்றி போல் கணவல் காண்கின்ற ஒரு தருணத்தில் தான் நாங்கள் இந்த சுதந்திர தினத்தை கொண்டாடுகிறோம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு பிப்ரவரி மாதம் நான்காம் எங்களுடைய நாட்டுக்கு எங்களுக்காக தீர்மானங்களை மேற்கொள்ள அவசியமான அரசியல் சுதந்திரம் கிடைத்தது அந்த சுதந்திரம் மட்டுப்படுத்தப்பட்டதாக இருந்தாலும் அது முக்கியத்துவம் தான் நாங்கள் அரசியல் சுயாதான தன்மையை பெற்ற வரலாற்றின் முதலாவது நாள் ஆயிரத்தி ஐநூத்தி ஐந்திலிருந்து பகுதி பகுதியாக மேற்குலக வல்லரசுகளுக்கும் ஏகாதிபத்தியவாதிகளுக்கும் கட்டுப்பட்டோம் ஆயிரத்தி எட்நூத்தி பதினஞ்சில் ஒட்டுமொத்தமாக நாங்கள் பிரித்தானியாவின் காலனித்துவ ஆட்சிக்கு கட்டுப்பட்டோம் அதிலிருந்து விடுபட்டு எழுபத்தேழு வருடங்களுக்கு முன்னர் இந்து சமுத்திரத்தால் சூழப்பட்ட இந்த தீவில் சுயாதீனமான அரசமாக மேலோங்குவதற்கு அவசியமான அரசியல் நிபந்தனைகளை நாங்கள் இன்றைய தினம் போன்ற ஒரு தினத்தில் தான் ஆரம்பிக்கின்றோம் எனவே இது நாங்கள் கொண்டாட வேண்டிய ஒரு திருநாள் இந்த தினத்தை உயிர் தியாகம் செய்தவர்கள் இருக்கிறார்கள் அந்த வீரர்கள் அத்தனை பேருக்கும் எங்களுடைய வீர வணக்கம் தெரிவிக்கப்பட வேண்டிய நாள் இது அதை சுதந்திரத்தை முழுமையாக அடைந்து கொண்டதற்காக அவர்கள் எங்களுக்கு ஒரு குறுந்தொடியை கொடுத்திருக்கின்றார்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டுக்கு பின்னர் மீண்டும் வீரர்கள் எங்களுடைய பள்ளங்கள் மேடுகளை கொண்ட இந்த பாதையில் தான் பயணம் செய்தார்கள் எனவே அரசியல் சுதந்திரத்தை பெற்ற ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டாம் ஆண்டையும் கடந்து அந்த குருந்தடியை ஏந்தி கொண்டு எழுபத்தி ஏழாவது சுதந்திரத்தை கொண்டாடுகின்ற இத்தருணத்திலே நாங்கள் ஒரு நீண்ட பயணத்திற்கு கடந்து வந்திருக்கின்றோம் அந்த பயணம் பூராவிலும் எங்களுக்கு தெரிந்த நாங்கள் நினைவு கூறுகின்ற வீரர்கள் வீராங்கனைகளை போன்றே எங்களுக்கு பெயர்கள் தெரியாத எங்களுடைய தமது உயிர்களை தியாகம் செய்த ஆயிரக்கணக்கான வீரர்கள் கண்ணீர் ரத்தம் மூலம் தான் நாங்கள் இந்த இடத்திற்கு வந்திருக்கின்றோம் அந்த அத்தனை பேருக்கும் இத்தருணத்தில் எங்களுடைய வீர வணக்கம் உரித்தேயாக வேண்டும் இன்று நான் இந்த நாட்டில் மக்களின் வாக்குகளால் தெரிவு செய்யப்பட்ட ஜனாதிபதி என்ற வகையில் சுதந்திர சதுக்கத்து ததுக்கத்திலே அபிமானமிக்க தேசிய கொடியின் முன்னால் நின்று கொண்டிருப்பது சுதந்திரத்தின் எதிர்கால அந்த எதிர்பார்ப்புகளை பிரதிநிதித்துவம் செய்கின்ற அந்த வரலாற்று முக்கியமான சுமையை தாங்கிக் கொண்ட உங்களுடைய சகோதரன் என்ற வகையில் தான் நான் இவ்விதமாக இந்த சுமையை தாங்கிக் கொண்டு இத்தருணத்தில் நீங்களும் என்னுடன் எனக்கு அருகில் ஒன்றாக இருந்து கொண்டிருக்கின்ற என்ற கிரு உண்டாக இருக்கிறீர்கள் என நான் நம்புகிறேன் எங்களுக்கு எங்களுடைய பொருளாதார சுதந்திரத்திற்காக எங்களுடைய சமூக கலாச்சார சுதந்திரத்திற்காக குறிப்பாக நவீன பிரஜை என்ற வகையில் அபிமானமிக்க வகையில் இந்த நாட்டில் வசிக்க அவசியமான சுதந்திரத்தை உருவாக்கி கொள்வதற்காக ஒன்றாக பயணம் செய்ய வேண்டிய ஒரு பயணம் இருக்கின்றது நீண்ட காலமாக காலனித்துவ அடிமைகளாக எங்களை பிரித்து ஒதுக்கி ஆட்சி செய்த இன ரீதியாக மத ரீதியாக சாதி ரீதியாக மாத்திரமன்றி அரசியல் பிரதிநிதிகளுக்கும் மக்களுக்கும் இடையில் நிறுவன தலைவர்களுக்கும் பணியாற்றுவதற்கும் இடையில் அதை போலவே பயணிகளுக்கும் பொது போக்குவரத்தை நெறிப்படுத்தவர்களுக்கும் இடையில் நெறிப்படுத்துபவர்களுக்கும் இடையில் அரச ஊழியர்களிடம் தமது தேவை ஈழ்த்து கொள்ள வருகின்றவர்களுக்கும் இடையில் ஆசிரியர்களுக்கும் மாணவர்களுக்கும் இடையில் என்ற வகையில் எல்லா இடங்களிலும் வேறு இருப்பது மிகவும் மோசமாக நிலைத்து அடைந்துள்ள இந்த சமூகத்தை நாங்கள் துப்புரவாக்க வேண்டும் நவீன உலகிற்கு அவசியமான மனித கௌரவம் அன்பு தயை அதே போலவே அவைதான் மனித உறவுகளின் அத்திவாரம் என்பதை நாங்களே வலியுறுத்தி கொள்ள வேண்டும் எனவே இந்த நாட்டின் பிரஜைகள் என்ற வரையில் ஒரு மனிதனுக்கு உருட்டாகின்ற நன்மதிப்பு அல்லது அன்பு அவர் வலது குறைந்தவர் என்பதற்காக வயோதிபர் என்பதற்காக நோயாளி என்பதற்காக அத்தகைய விதமான இயலாமை காரணமாகவும் மட்டுப்படுத்தப்பட நாங்கள் இடமளிக்கக் கூடாது காலனித்துவத்திலிருந்து விடுபட்டு எழுபத்தி ஏழு ஆண்டுகள் நிறைவடைகின்ற இந்த நேரத்தில் ஒரு தேசம் என்ற வகையில் சுதந்திரம் பற்றி நாங்கள் புதிதாக சிந்திக்கக்கூடியதாக இருக்க வேண்டும் அதனால் நாங்கள் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ள வேண்டிய விடையும் நாட்டுக்கு பொருளாதார சமூக கலாச்சார சுதந்திரத்தை முழுமையாக வென்றெடுப்பதற்கான நடவடிக்கையில் நீங்களும் நாம் அனைவரும் ஒரே போராட்டக் களத்தில் போராட்டக்காரர்களாக இருக்கிறோம் என்பதை நாம் அனைவரும் இந்த தாய் நாட்டுக்காக தொடர்ந்தும் முன்னெடுக்க வேண்டிய சுதந்திர போராட்டம் ஒன்று இருக்கின்றது இந்த நெறிப்படுத்தலே எமது தேசத்திற்கு உணவை உற்பத்தி செய்கின்ற கமற்காரர்களுக்கும் அதைப்போலவே போலவே மீனவர்களுக்கும் ஒரு வகைபாகம் இருக்கின்றது எமது தேசிய உற்பத்தி மூலமாக அறிவை விருத்தி செய்து எதிர்காலத்தை கட்டி வளர்க்கின்ற ஆசிரியர் என்ற வகையில் உங்களுக்கென ஒரு கடமை பொறுப்பு இருக்கின்றது எமது தேசத்தின் ஆரோக்கியத்தை பாதுகாக்கின்ற சுகாதார செயற்பாட்டாளர்கள் என்ற வகையில் உங்களுக்கு அந்த செயற்பொறுப்பு இருக்கின்ற எங்களுடைய பிரஜைகளின் பாதுகாப்பை உறுதி செய்கின்ற போலீசார் மற்றும் துறைக்கு அந்த பொறுப்பு இருக்கிறது எது நாட்டுக்குள் பலம் பொருந்திய உற்பத்தி பொருளாதாரம் ஒன்றை கட்டியெழுப்புகின்ற எமது நாட்டை கைத்தொழிலாக்கத்தை நோக்கி வழிப்படுத்துகின்ற எமது நாட்டின் சேவை பொருளாதாரத்தை பலப்படுத்துகின்ற உங்கள் அனைவருக்கும் அதில் தனித்துவமான ஒரு வகிப்பாகம் இருக்கின்றது இந்த ஆலை தொழிலாளர்களிலிருந்து மலையகத்தில் தேயிலை கொழுந்தினை பறிக்கின்ற அந்த தொழிலாளர்கள் உள்ளிட்டதாக தொலைதூர நாடுகளில் எமக்காக தேவையாற்றி வருகின்ற தகவல் தொழில்நுட்பம் மூலமாக இந்த நாட்டை உயர்த்தி வைக்க முயற்சி செய்கின்ற சுற்றுலா தொழிற்துறையில் இந்த நாட்டை உயர்த்தி வைக்க முயற்சி செய்கின்ற உங்கள் அனைவருக்கும் ஒரு வகிபாகம் இருக்கிறது உலக பொருளாதார முறைமைக்குள் பலவீனமானவர்களாக அன்றி அந்த இல்லா இடத்திலும் நசுக்கப்படுகின்றவர்களாக எங்களுடைய சுதந்திரத்தை வெற்றி கொள்ள வேண்டுமானால் நாம் அனைவரும் ஒன்று சேர்ந்து இந்த தாய் நாட்டுக்காக அர்ப்பணிப்பை காட்ட வேண்டும் பொருளாதார சுதந்திரத்திற்கான போராட்டத்திற்கு சமூக கலாச்சார சுதந்திரத்தை ஒருபோதுமே நாங்கள் இரண்டாம் பட்சமாக நினைக்க தயாராக இல்லை எனவே கலைஞர்கள் என்று பக்கத்தில் എഴുത്താർ എൻ്റെ വകുപ്പ് ഊടവിയലുകൾ എൻ്റെ വകുപ്പ് കൽവിമാണുണ്ട பகைமையால் கண்கள் மூடப்பட்டுள்ள எங்களுடைய தேசத்தை அழுக்கடைந்த தேசத்தை நாங்கள் சுத்தமாக்க வேண்டும் குணப்படுத்த வேண்டும் அந்த விடயம் தொடர்பு உங்களால் கைவிடப்பட முடியாத பொறுப்பே இருக்கின்றது அதற்காக எங்களுடைய மதத் தலைவர்களுக்கு நான் மிகப்பெரிய ஒரு பொறுப்பு கையளிக்கப்பட்டிருக்கின்றது அதே போலவே இந்த நாட்டின் எதிர்கால சந்ததியினர் அவர்களை பார்த்து பராமரித்துக் கொள்கின்ற பெற்றோர்கள் அன்புக்குரிய தாய்மார்கள் தக தந்தைமார்கள் என்ற வகையில் உங்களுக்கும் தனித்துவமான ஒரு செயற்பொறுப்பு இருக்கிறது அதைப் போலவே நாளைய தினம் இந்த நாட்டை பொறுப்பேற்க தயாராக இருக்கின்ற பிள்ளைகள் என்ற வகையில் உங்களுக்கும் மிக உன்னதமான ஒரு பொறுப்பு இருக்கின்றது வகிப்பாக இருக்கின்றது இந்த நாட்டை நேசித்த மக்களின் தியாகம் கண்ணீர் இரத்தம் என்பவற்றின் மூலம் இந்த நாட்டை முன்னேற்ற பாதையில் கொண்டு செல்வதற்கான குறுந்தடி எங்களுக்கு இவ்வாறு ஒப்படைக்கப்பட்டதோ அந்த கௌரவமான பொறுப்பினை எதிர்காலத்திலே ஒரு உங்களின் கைகளில் நாங்கள் ஒப்படைப்போம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பிப்ரவரி நான்காம் தேதி காலனித்துவத்திலிருந்து இருந்து எழுபத்தி ஏழு ஆண்டுகளுக்கு நான் உங்களுக்கு ஒருவடையத்தை சபதம் அளித்து கோருகிறேன் உங்களுக்கு நாங்கள் கையளிக்கின்ற இந்த நாட்டை வரலாறு எங்களுக்கு ஒப்படைத்த நாடு அல்ல நீங்கள் மிகச்சிறந்த பிரஜைகள் என்ற வகையில் விரும்புகின்ற உங்களுடைய பிரஜைகளின் அபிமானத்திற்கு மதிப்பளிக்கின்ற மிகவும் முன்னேற்றமடைந்த கலாசார மனதைக் கொண்ட மக்கள் என்ற வகையில் மனித நாகரிகத்தின் நாகரிகத்தில் தற்போது பெற்றுக்கொண்டுள்ள விஞ்ஞான ரீதியான தொழில்நுட்ப சிந்தனை ரீதியான வெற்றிகளை இலங்கை நாட்டின் பிரஜை என்ற வகையில் அனுபவிக்க உங்களுக்கு இருக்கின்ற உரித்தினை உறுதி செய்கின்ற ஒரு நாடாக இதனை மாற்ற வேண்டும் அதற்காக நான் அவ்வாறு செய்வேன் என உறுதியாக கூறுகிறேன் வரலாறு எங்களுக்கு உரித்தாக்கி கொடுத்துள்ள இந்த மாபெரும் வாய்ப்பினை கைவிட்டுச் செல்ல விதத்திலும் தார்மீக உரிமை கிடையாது நாங்கள் அவ்வாறு செய்யவில்லை என எதிர்காலம் செய்யாவிட்டால் எதிர்காலம் அதற்கு சான்றுபடுகிறோம் எனவே நாங்கள் உங்களுக்கு கையளிக்கின்ற எங்களுடைய அன்புக்குரிய தாய் நாட்டை இம்மை விட நேசத்துடன் அன்புடன் பலத்துடன் நீங்கள் எதிர்காலத்திற்காக முன்னெடுத்துச் செல்வீர்கள் என ஆழ்ந்த நம்பிக்கை கொண்டிருக்கிறேன் நான் மனிதர்கள் என்ற வகையில் இந்த உலகில் பிறக்கின்ற எமக்கு கை விட முடியாத பொறுப்பாக அமைவது இந்த நாட்டை உயர்ந்த உள்ள இடமாக மாற்றுவது தான் அவ்விதமாக உயர்வான மனிதத்துவம் உள்ள இடத்தை சமமான வகையில் அனுபவிக்க ஒவ்வொரு மனிதனுக்கும் நாம் வாய்ப்பினை ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும் சுதந்திரத்திற்கு பண போராட்டம் இதோ இந்த நோக்கத்துடன் தான் பின்னிப்பிணைந்திருக்கிறது எனவே அந்த சுதந்திரத்தின் கனவை நாங்கள் ஒன்றாக காண்போம் அந்த கனவை ஒன்றாக உண்மையாக்குவோம் யதார்த்தமாக்குவோம் சில நேரங்களில் நீங்களும் நானும் நாம் அனைவரும் ஒன்று சேர்ந்து இந்த பயணித்து கொண்டிருக்கின்ற சுதந்திரம் மற்றும் சனநாயகம் பற்றிய நவீன அரசியல் உலகத்தில் மறைக்க முடியாத அழிக்க முடியாத முன்மாதிரியை எங்களுடைய இலங்கை தேசம் மாற்றுகின்ற ஒரு பயணம் தான் இது என்பதை மறந்துவிடக்கூடாது நிச்சயமாக எம்மால் இந்த நாட்டில் செல்வந்த நாடாக எமது நாட்டை மாற்ற முடியும் ஆனால் நாங்கள் முயற்சி செய்தால் இந்த உலகிலே மிகவும் සිල්බන්දමාන ඩා සමතුවමිකම නාඩාග සුදදරැතිෙන් මුම්මාදර යාන නාඩාග එමද නාටයි මට ම හතහත්වන ජාති දස්න සුර ල අන්තමින් ෆිලම් අපවිචාතාතක සමාජ ද චනරචය කර ජාදිපති අනු ද ස යකම.